நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் அன்பு சகோதரர்களே சகோதரிகளே இன்று நம்முடைய சட்டப்பேரவையில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கரூரில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சாயங்காலம் நடத்த நடந்த அந்த அரசியல் கூட்ட நிகழ்வுல நாற்பத்தி ஒரு அப்பாவி பொதுமக்கள் தங்களுடைய உயிரை இழந்திருக்கின்றார்கள் அது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் பேசுகின்ற பொழுது வழக்கம் போல அரசின் மீது தவறில்லை என்றும் காவல்துறையின் மீது தவறில்லை என்றும் பேசியிருக்கின்றார் அதே நேரத்தில் கரூரில் காவல்துறை பந்தோபஸ்த கொடுத்தது மொத்தமாக ஆறு பேர் அந்த அரசியல் கூட்டத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு அளித்தார்கள் என்று சொல்லியிருக்கின்றார் இருபத்தி எட்டு செப்டம்பர் கரூரில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் ஏடிஜிபி திரு டேவிட்சன் அவர்கள் ஐநூறு பேர் பாதுகாப்பில் இருந்ததாக சொல்லியிருக்கின்றார்கள் இன்று காவல்துறை ஒரு பத்திரிக்கையாளர் செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க அதுல சம்பவ இடத்துல முன்னூத்தி ஐம்பது பேர் இருப்பதாக சொல்லி பேர் வேறு வேறு இடத்துல இருந்தாங்க இன்று இந்த வழக்கு சிபிஐ க்கு மாற்றப்பட்ட பிறகு தமிழக அரசினுடைய முதலமைச்சர் ஒரு நம்பர் சொல்றாங்க ஆறுநூத்தி ஆறு ஏடிஜிபி கரூர்ல ஐநூறு இருபத்தி எட்டு செப்டம்பர்ல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய காவல்துறை செய்தி குறிப்பு சம்பந்தப்பட்ட இடத்துல என்பது முன்னூத்தி ஐம்பது பல விஷயம் தெரியுது நிகழ்ச்சி எல்லாம் நடந்து முடிந்து அப்பாவி பொதுமக்கள் எல்லாம் இறந்த பிறகு இன்னைக்கு வழக்கு சிபிஐக்கு போன பிறகு முன்னுக்கு முரணாக பல விஷயங்களை தமிழக அரசு அதுவும் குறிப்பாக சட்டப்பேரவையில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல அதே நேரத்தில் தங்கள் மீது தவறு இல்லை என்பதை காட்டுவதற்காக இந்த பொய்களை எல்லாம் கட்டவிழ்த்து விட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம் இரண்டாவது உச்ச நீதிமன்றம் சில கருத்துக்களை சொல்லி அரசு அதிகாரிகள் செய்திருக்கக்கூடிய தவறு சென்னை உயர் நீதிமன்றத்திலேயும் சில கருத்துக்கள் பதிவாகி இருக்கிறது ஆனால் முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்க்கும் பொழுது அரசின் மீதோ அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகள் மீதோ அங்கிருக்கக்கூடிய காவல்துறையின் மீதும் எந்த தவறும் இல்லை என்பதை போல் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் அதையும் இந்த நேரத்தில் மக்கள் மன்றத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம் இந்த நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் முன்னுக்கு முரணாக பேசுவதை விட்டுவிட்டு உச்சநீதிமன்றம் அமைத்திருக்கக்கூடிய அந்த குழு சிபிஐக்கு முறையாக அவங்க ஆதரவு கொடுத்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சியில் இறங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்துகின்றோம் அதை தாண்டி பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருக்கும் பதில் சொல்றாங்க உச்ச நீதிமன்றத்தினுடைய பார்க்கும் பொழுது தமிழக அரசு சொல்லியிருக்கின்றார்கள் காலையில் அதிகாலை அதாவது இருபத்தி எட்டு செப்டம்பர் அதிகாலை ஒன்றே முக்கால் மணிக்கு முதல் போஸ்ட்மார்ட்டம் செய்ய ஆரம்பித்தோம் மத்தியானம் ஒரு மணி முடியும் பொழுது முப்பத்தி ஒன்பதாவது உடலை போஸ்ட்மார்டம் செய்து முடித்தோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் ஸோ காலையில் ஒன்னே முக்காலுக்கு ஆரம்பித்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் கேட்டிருப்பது அந்த போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கே ரெண்டே ரெண்டு டேபிள் தான் இருக்கு அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் சொல்லி டைம் எதுவும் மேட்ச் ஆகலையே அதை மறைப்பதற்காக இன்னைக்கு முதலமைச்சர் சட்டப்பேரவையில் இவர் புதுசாக அவனை கொண்டு வர்றார் இருபத்தி நான்கு மருத்துவர்கள் தலைமை அப்படின்னு புதுசாக அவனை சொல்றார் இருபத்தி நான்கு மருத்துவர்கள் தலைமையில் இந்த உடல் ஆய்வுக்கூறு நடந்துச்சு போஸ்ட்மார்ட்டம் நடந்துச்சுங்கிறான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கேட்கின்ற கேள்வியும் மக்கள் கேட்கிற கேள்வியும் காலையில ஒன்னே முக்காலுக்கு இருபத்தி நான்கு நேரம் ஐந்து மணி நேரத்தில் அவர் போவதற்கு முன்பு உதயநிதி ஸ்டாலின் துபாயிலிருந்து வர்றாரு உடனே போறதுக்கு முன்னாடி சில பேருக்கு மாலை போடணும் மரியாதை செய்யணும் போட்டோ எடுக்கணும் என்பதற்காக அவசர கதியிலே இந்த போஸ்ட்மார்ட்டம் செய்ததாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் இது நிச்சயமாக சிபிஐ குரல் இது வெளியே வரும் ரெண்டே ரெண்டு டேபிள் வச்சுக்கிட்டு முப்பத்தொன்பது பேர் அன்னைக்கு நீங்க பன்னெண்டு மணி நேரம் கணக்காட்டுறீங்க அது வாய்ப்பே இல்லை மருத்துவர்களும் பற்றாக்குறை தான் ஏன்னா சிபிஐ வந்ததுக்கு லாக் எடுப்பாங்க கால் லாக் எடுத்து பார்ப்பாங்க யார் எப்போ வந்தாங்க யார் போனாங்க அதனால அதுவரை பொறுத்திருப்போம் நிச்சயமாக அரசனுடைய பொய்களும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பொய்களும் அன்னைக்கு வெளியே வரும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அதே வேளையில் இந்த உடற்கூறாய்வு சம்பந்தமா அரசியல் செய்ய வேண்டாம் சொல்லி சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து எடப்பாடி பழனிசாமி இதுல வந்து அரசியல் செய்வது அப்படிங்கறதே கிடையாதுங்கண்ணா உச்ச நீதிமன்றம் கேட்ட கேள்வியை நாங்க கேட்கிறோம் புதுசா நம்ம கேட்கலையே உச்ச தமிழக அரசு வைத்திருக்கக்கூடிய வாதத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை உச்ச சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள் அதன் அடிப்படையில் நம்ம கேட்கிறோம் இவர்கள் புதிது புதிதாக இருபத்தி நாலு மருத்துவர்கள் வந்தாங்க இருபத்தி நாலு பேர் சேர்ந்து போஸ்ட் போஸ்ட்மார்டம் பண்ணாங்க போஸ்ட்மார்ட்டம் நமக்கு தெரியும் ஒரு மருத்துவர் இருப்பாங்க அசிஸ்ட் பண்றதுக்கு இருப்பாங்க போஸ்ட்மார்ட்டம் நடக்கும் சராசரியாக நாற்பத்தி நிமிடம் ஒரு மணி நேரம் வரைக்கும் அது போகும் அப்படி இருக்கும் பொழுது இவங்க சொல்ற கணக்கு எங்கேயுமே டேலி ஆகலையாங்கண்ணா ஒன்னே முக்கால் காலையில் ஆரம்பிச்சோம் மத்தியானம் ஒரு மணிக்கு முடிச்சோம் முப்பத்தி ஒன்பதாவது பாண்டி ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோங்கிறாங்க அதனால்தான் திரும்ப திரும்ப இவர்கள் எதையோ மறைத்து எதையோ செய்ய போய் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டாங்க எந்த காரணத்துக்கும் சிபிஐ என்கொயரி நடக்கக்கூடாது என்று தலைகீழாக நின்றார்கள் இன்னைக்கு அது நடக்குது மாட்ட போறாங்கன்னு தெரியும் அதற்காக இவங்களே நெரட்டிவ் செட் தான் நாங்க பார்க்கிறோம் அவங்களுக்கு என்னென்ன வேலை அவங்களுக்கு வேலை இல்லை மிரட்டுறதா அவங்களுக்கு வேலை அதனால் திரும்ப திரும்ப நான் சொல்வது இதுதான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் ஐயாவை போய் சந்திக்கிறாங்க சந்திங்க முதலமைச்சரை சந்திச்சு என்ன சொல்றாங்க அவர் காரில் போனாரா இன்னைக்கு பல வீடியோ நாம பாக்கிறோம் தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் பல வீடியோ போட்டு காட்டுறீங்க அந்த டூ வீலர்ல கார் அடித்தது மிக தெளிவாக தெல்ல தெளிவாக நமக்கு தெரியுது அந்த வீடியோ கேப்சர் ஆனது பாத்தீங்கன்னா மிக தெல்ல தெளிவா அந்த கார் டூ வீலர்ல அடிக்கிறாங்க அதையெல்லாம் மறைச்சிட்டு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின் அவங்கள போய் பார்த்து இது எப்படி இருக்குன்னா இவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஆட்சி நடக்குது ஒரு சாதாரண ரோட்ல போற மனிதரை போய் நீங்க தட்டுறீங்க கேட்டா முறைச்சி பார்த்தா நாலு தட்டு தட்டுனங்கிறீங்க அதுக்கப்புறம் மருத்துவமனையில போய் நெஞ்சு வழியின் படுத்திருந்தா அதையும் கேவலப்படுத்துறீங்க அதை கேள்வி கேட்டா என்னையும் மிரட்டுறீங்க அதை தாண்டி முதலமைச்சரை போய் பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க அது திருமாவளவண்ண பத்திரிகையாளர் சந்திப்பில் என் பெயரை இழுத்து நான் தான் இதற்கு பின்னாடி இருந்தங்கிறார் அந்த டூ வீலர் காரிலையும் தெரியாது யாருனே தெரியாது நான் சாமானிய மனிதனாக குரல் கொடுக்கிட்டேன் என்னை போல நீங்களும் குரல் கொடுக்குறீங்க அதனால திருமாவளவன் அவர்கள் இதெல்லாம் விட்டுட்டு நாகரிகமான அரசியலுக்கு வரணும் இது போன்ற வன்முறை வெறுப்பு அரசியல் மிரட்டுவது ரோட்ல போறவங்களை இடிப்பது கேள்வி கேட்டால் அடிக்கப் போவது இது எந்த விதமான அரசியல் இவங்க தமிழ்நாட்டுல என்ன மாற்றத்தை கொடுக்க போறாங்க இவர்களால் என்ன மாற்றம் நடக்கும் வன்முறை அரசியல்னால யாருக்கு என்ன லாபம் அதனால அதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட போவது கிடையாது உங்களுக்கு தெரியும் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஒரு அடி அடிச்சா ரெண்டு அடி நான் மத்தவங்க மாதிரி வாங்கிட்டு போற அல்ல இல்ல அதனால அதற்கும் தயார் தான் நீங்க வரணா வாங்க அதனால இந்த உருட்டல் மிரட்டல் எங்கிட்ட வச்சுக்காதீங்க இதையெல்லாம் பார்த்து காவல்துறை அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்திருக்கேன் பல ரவுடிகளை டீல் பண்ணிருக்கேன் இந்த வேலையில எங்கிட்ட வச்சு கூடாது அதே நேரத்தில் முதலமைச்சர் நான் சொல்றது நீங்க உள்ள பூந்து ஏன் எஃப்ஐஆர் போடல இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நீங்க ஏன் அரெஸ்ட் பண்ணல மிக தெளிவாக ரோட்ல வன்முறை நடந்திருக்கு உங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க அவர்கள் சாமானிய மனிதனுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த பதவியில் உட்காரணுமா ஒரு சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியவில்லை என்றால் முதலமைச்சர் என்கின்ற நாட்கள் எதுக்கு வேணும் அப்ப சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பு முக்கியமில்லை கூட்டணி கட்சி அண்ணா திருமாவளவன் தான் முக்கியம் என்று முதலமைச்சர் அவரும் முடிவெடுத்துட்டார் இது தமிழக மக்கள் ஆனா இன்னைக்கு அந்த காலம் மாதிரி இல்லனா டிவில நீங்க அத்தனை ஆங்கிள் போட்டோ எடுக்கிறீங்க இந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள் போடுறீங்க தனியார் தொலைக்காட்சி எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம் வேறு வேறு ஆங்கிள் காட்டுறீங்க சாமானிய மனிதனுக்கு தெரிந்துவிடும் யார் ஏமாத்துறாங்க யாரு பொய் சொல்றாங்க அதனால் முதலமைச்சர் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுத்து காவல்துறையினுடைய மானத்தையும் அரசனுடைய மானத்தையும் காப்பாற்றும் கைது செய்யப்பட்ட மாவட்ட செயலாளர்களுக்கு

அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க குற்றச்சாட்டுக்கான ஆதாரத்தை கொடுக்க முடியவில்லை என்ற அர்த்தம் தான் ஜாமீன் கிடைச்சிருக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் அப்ப அவங்கனால எவிடன்ஸ் கொடுக்க முடியல இல்ல இது ஒரு ஆங்கிள் இன்னொன்று நீதிமன்றத்தை பொறுத்தவரை எங்கேயும் போக மாட்டாங்க உள்ளூர் தான் இருப்பாங்க ஜாமீன் போட்டு நீங்க வந்து காவல்துறைக்கு வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்கலாம் சொல்லிருக்கலாம் ஆனால் இதை பெரிதப்படுத்துவதை விட இந்த நிகழ்வுக்கு பின்னால் யார் இருந்தார்கள் என்பது முக்கியம் அது சிபிஐ என்கொயரியில் முழுமையாக வெளியே வரும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது வந்து வந்து காவல்துறை அவர்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் ஒரு கூட்டத்தை கலைப்பதற்கான முழு அதிகாரம் எப்போது எப்போது வேண்டுமானாலும் வேண்டுமானாலும் போய் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான அதிகாரம் எப்போது வேண்டுமானாலும் அந்த கூட்டத்திற்கு பேசறதுக்கு ஒரு தலைவர் வர்றாருனா வர முடியாது வெளியே போங்கன்னு சொல்ற அதிகாரம் இருக்கு அந்த அதிகாரத்தை ஏன் பயன்படுத்தவில்லை என்று கேட்கின்றோம் கேள்வி ஒன்று இரண்டாவது நீங்க சொல்ற பிரச்சனை நடந்திருக்கலாம் ஆமாம் இல்லை என்று நான் சொல்லல இன்னைக்கு அதையெல்லாம் நீங்க மறந்துட்டு இவங்க மட்டும்தான் தப்பு பண்ணாங்க நாங்க தப்பே பண்ணலன்னு சொல்றது தான் நாங்க கேள்வி கேட்கிறோம் நாங்களும் தவறு செய்திருக்கோம்னு ஒத்துங்க கட்சி தவறு செய்திருக்கா முதல்ல இருந்து நாங்க சொல்றோம் கட்சி தவறு செய்திருந்தால் அடவை கெடுங்க அரசு எங்க மேல எந்த தப்பு இல்ல நாங்க நிரபராதிகள் எங்கேயும் ஒரு தவறும் அரசு சார்பில் நடக்கலன்னு முதலமைச்சர் அவர்கள் கரூர்ல இருந்து சொல்றாங்க அதை தான் திரும்ப திரும்ப சொல்றோம் இல்லை அரசும் தவறு செய்திருக்கின்றேன் உங்க மேல் நிறைய தவறு இருக்கு அதிகமான முக்கியத்துவம் உங்களுக்கு தான் ஏன்னா உங்கள் கையில் தான் அதிகாரம் இருக்குது அதை மறைத்து விட்டு ஏன் ஒருவர் மீது பழியை போட முயற்சிக்கின்றீர்கள் என்பதை எங்களுடைய கேள்வி தெரியல சிபிஐ என்கொயரி நடக்கட்டும் நான் எப்பவுமே சொல்றதுன்னா ஆர்கனைசர்ஸ்க்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு ஆர்கனைசர்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி அது சிபிஐ வரும்போது அந்த டேட்டா உங்கள்கிட்ட எங்கிட்ட இல்லை சரியான முறை வந்தவங்க பாதுகாப்புக்காக கட்சி நிர்வாகிகள் நிறுத்தி நிறுத்தினாங்களா அவங்க ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஆம்புலன்ஸ் எல்லாம் ஏற்பாடு செய்திருந்தாங்களா அந்தந்த மணி நேரத்திற்கு கூட்டம் அதிகமாக வரும் பொழுது அவங்க காவல்துறையை கூட்டம் அண்ணா கூட்டம் அதிகமாக வந்துருச்சு ஆறு மணிக்கு ஏழு மணிக்குன்னு சொன்னாங்களா அந்த டேட்டா உங்ககிட்ட இல்லை எங்கிட்ட இல்லைங்கண்ணா அது யார் பர்மிஷன் கொடுத்து வாங்கினாங்களோ அவர்களின் மீது முழு பொறுப்பு இருக்கு அது என்கொயரியில் வரட்டும் நான் முதல்ல இருந்து பேசுறதே டே ஒன்ல அப்படியே நெரட்டுவ மாத்தி இவங்க தான் தப்பு நான் கொண்டு போறதுதான் முதல்ல இருந்து கண்டிக்கிறேன் அரசு நீங்க எதுக்கு பர்மிஷன் கொடுத்தீங்க ஏன் கொடுக்கல சொல்லுங்க நீங்க அவங்களை கைது பண்றதுக்கு முன்னாடி அந்த லோக்கல் சப் இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் ஆச்சு பண்ணீங்களா இல்லை இந்தியால ஒரு கோவில் திருவிழால ரெண்டு பேர் இறந்தாவே லோக்கல் ரெண்டு பேர் சஸ்பெண்ட் ஆவாங்க தாசில்தார் ஆவாங்க சப் இன்ஸ்பெக்டர் ஆவாங்க நாற்பத்தி ஒரு பேர் இறந்த பிறகு ஒரு அரசு அதிகாரியும் கூட பொறுப்பு இல்லை எப்படி ஏத்துக்க முடியுங்கன்னா கரூர்ல இருந்து தொடர்ந்து பாரதிய கட்சி கேட்பது இது இந்தியாவில் எந்த மாவட்டத்தில் நடந்திருந்தாலும் எஸ்பியும் கலெக்டரும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை செய்வாங்க நம்முடைய முதலமைச்சர் பண்ணுவதற்கான காரணம் என்ன அதுதான் அதிர்ச்சியா இருக்கு ஏன் முதலமைச்சர் ஒருதலை செயல் பண்றாங்க ஆமாம் நடவடிக்கை நடவடிக்கை ஆர்கனைசர் எல்லாமே ஒரு திரும்ப திரும்ப போடுவேன் அப்படிங்கறது எங்களை பொறுத்தவரை நாங்கள் உரிமை குரலாக கேள்வி கேட்பதை எங்கள் கடமையாக கருதுகின்றோம் சட்ட ஆலோசனை நடத்தி தமிழக அரசு வந்து உச்ச நீதிமன்றத்தில் வந்து அணுகும் சொல்லி அண்ணா முதல்வர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மணிப்பூர்ல கலவரம் நடந்த பொழுது மணிப்பூருக்கு வெளியே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை எஸ்ஐடி உச்ச நீதிமன்றம் போட்டாங்க அப்ப மணிப்பூர் அரசு வந்து ஆலோசனை நடத்தி ஓ ஏங்க மணிப்பூர் போலீஸ் ஆபிசர் போலின்னு கேட்டாங்களா இன்னைக்கு தமிழகத்துல சிபிஐ என்கொயரி போட்டிருக்கும் பொழுது அதே உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லி தமிழ்நாடு கேடர் ஆனா தமிழ்நாட்டில் பிறந்திருக்காத இரண்டு ஐ அதிகாரியை எஸ் அதிகாரியை போடுறோம் தவறே கிடையாது அதிகாரி என்றால் தமிழ்நாடு வெளிநாடு ஒண்ணுதான் அவங்க என்ன நினைக்கிறாங்க அதனால் முதலமைச்சர் இதையெல்லாம் பெரிதுபடுத்தி நாங்கள் ரிவ்யூ பெட்டிஷன் போடுவோம் நாங்கள் மறுபடியும் உச்சநீதிமன்றத்தை நீதிமன்றத்தை அணுவோம் அப்படின்னா அவர் இதை காலம் தாழ்த்தக்கூடிய செயலா மட்டும்தான் பண்றாங்க இந்தியாவில் பல இடத்துல நடந்திருக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை பல இடத்துல லோக்கல் ஆபீசர் அவங்க விடல பல இடத்துல முதலமைச்சர் சந்தோஷப்படணும் கர்நாடகால இருந்து ஆந்திரால இருந்த आईपीएस அதிகாரி போறலியே போட்டதா மானம் மொத்தமா போயிருக்கும் தமிழ்நாடு आईपीएस அதிகாரி யாரையும் போடாம மணிப்பூர் மாதிரி கர்நாடகா ஆந்திரா மகாராஷ்டிரா போட்டதா இன்னைக்கு அட்லீஸ்ட் அதிகாரிகள் தமிழ்நாடு கேடரில இருக்கிற அதிகாரிகள் தானே இதையிறதுக்கு முதலமைச்சர் அரசியல் படுத்துறாரு थरूर சம்பவத்துக்கு दुःख சட்டமன்ற உறுப்பினர்கள் கருப்புல கலந்து போறாங்க அது அத்தபொதிப்பான்னு சொல்லி அமைச்சர் சபாவை சபாநாயகரை பொறுத்தவரை அவருடைய செயல்பாடு கடந்த நான்கரை ஆண்டுகள் தொண்டனை விட மிக சிறப்பாக இருக்கிறது திமுக தொண்டன் கூட கட்சி அந்த முழுமையாக திமுக பண்ணி நூத்துக்கு நூறு மார்க் வாங்கியிருக்காரு முழு பாராட்ட சபாநாயகர் வேலையை ஒரு நாளும் செய்யல அவர் சபாநாயகர் இருக்கையில் அமர்ந்து கொண்டு அவர் இத்தனை காலமாக செய்வதெல்லாம் திமுக தொண்ட வேலை தான் இது மட்டும் இல்ல இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நான்கு எம்எல்ஏக்கள் நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி எம்எல்ஏ அக்கா வானத்தி ஸ்ரீனிவாசன் அவர்கள் முடக்குறிச்சி சரஸ்வதி அம்மா நம்முடைய காந்தி ஐயாவை சபாநாயகர் மைக் ஆஃப் பண்றது அவங்க பேசும்போது ஏளனமா பார்க்கிறது இது கடந்த நான்கரை ஆண்டுகள்ல தொடர்ச்சியா செய்யறாங்க இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த கருப்பு பேட்ச் அணிந்திருக்கும் பொழுது அதையும் மிக கேவலமாக சித்தரிச்சிருக்கிறாங்க அந்த அளவுக்கு தான் மனிதாபிமானம் இருக்கு நேத்து ஒருத்தர் சொல்றாரு நாங்க இதெல்லாம் தாண்டுவோம் இதெல்லாம் டிராமா தான் இதெல்லாம் தாண்டி மக்கள் ஓட்டு போடுறோம் எப்படி ஓட்டு போடுவாங்கன்னா தினமும் இது போன்னு நீங்க அசிங்கமா பேசுறீங்க மோசமா பேசுறீங்கன்னா மக்கள் எப்படி உங்க பக்கம் வருவாங்க அதனால இது மக்கள் மன்றத்துல மட்டும்தாங்க நான் தீர்ப்பு வேற எங்கேயும் தீர்ப்பு இல்ல சபாநாயகர் மோசமாக நடந்து கொண்டிருக்கேன் எஸ்ஐடி நான் வைக்க முடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் மன்றத்தில் சரியான மக்கள் தீர்ப்பு எழுதுவார்கள் என்று நம்புவோம் எடப்பாடி பழனிசாமி அதிமுக வந்து பல்வேறு கேள்விகளை வந்து அங்கே முன்வைச்சாங்க ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சரும் முதல்வரும் மாறி மாறி பழைய அதாவது கள்ளக்குறிச்சி விவகாரத்தையோ தூத்துக்குடி சம்பவங்களையும் வந்து மேற்கொண்டு கேட்டு பார்த்தாங்க ஆனால் கரூர் விவகாரத்தை பெரிய அளவு பேசணும் ஆனால் அதனால தான் பார்த்தீங்கன்னா நேத்து நான் நான் வேற எந்த செய்தி தள்ளி சொல்லிங்கன்னா தினகரன்ல செய்தி வந்துச்சு தினகரன் தினகரன் வந்து அபிஷியலா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு செய்தி நிறுவனம் அவங்க இருக்கிறாங்க நல்லது

கரூர் சிவா பேசக்கூடாது என்பதை மடைமாற்றும் விதமாக திராவிட முன்னேற்ற பிறகு திமுக நீங்க எதுக்கு பொய் சொல்றீங்க நீங்க பொழுது தினகரன் செய்தி ட்விட்டர்ல எப்படி வந்துச்சு அதனால் மறைப்பதற்காக பல விஷயத்தை மாத்தி மாத்தி நேரடியாக கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்க மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தவறான தரவுகளை கொடுக்குறீங்க ஆறுநூத்தி ஆறுன்னு ஒரு நம்பரை சட்டமன்றத்தில் சொல்றீங்க ஆனா ஏடிஜிபி ஐநூறுன்னு சொல்றாரு மத்தியான ரிலீஸ் பண்ணியிருக்கிற பிரஸ் நோட்ல முன்னூத்தி ஐம்பதுங்கிறீங்க எப்படி நண்பரோ எனக்கோ உங்களுக்கோ முதலமைச்சர் மீது நம்பிக்கை வரும் அதனால முதலமைச்சர் அதிகாரிகள் தவறான வழி நடத்துறாங்களா இல்ல முதலமைச்சரே தன்னை தவறாக வழி நடத்துறாரா அவர் தான் நமக்கு அண்ணா இவங்க இன்னைக்கு பெண்களின் மீது கை வைக்கிறவன் ரோட்ல வந்து தாலி சேனை பறிக்கிறவன் அவன் அரெஸ்ட் பண்றதுக்குலாம் டைம் இல்ல இந்த ரெண்டு மணிக்கு அந்த யூடியூப் நடத்துற வீட்டுக்கு போறாங்களா இதுக்கு தான் டைம் இருக்கு ஆனால் இன்னைக்கு ரவுடிகள்லாம் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான் எங்கேயா சுற்றிட்டு இருக்கா பத்து மணிக்கு அண்ணே அவங்களாம் யூடியூப் காரன் அரெஸ்ட் பண்ண போயிருக்கிறாங்க அதான் கத்தியோட சுற்றிட்டு இருக்காங்க அது போன்ற தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படி யூடியூப் காரன் அரெஸ்ட் பண்ணால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பெயில் கொடுக்கத்தான் போறாங்க எல்லாரும் கருத்துரிமை இருக்கு பேச்சுரிமை இருக்கு

நாளைக்கு இன்னொரு அரசியல் கட்சி நடக்க கூடாது கரூர்ல செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி டிவி கேல இன்னொரு கட்சியா இருக்கு அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் இதைத்தான் நான் பேசியிருப்பேன் அவங்க திமுக கூட்டணி கட்சியாக இருந்தாலும் இதைத்தான் நான் பேசியிருப்பேன் அந்த தலைவரை அக்யூஸ்டு ஒன்னா நீங்க சேர்த்த முடியாது காரணம் நாயம்னா நாயம் நேர்மைனா நேர்மை அதை மாத்தி எல்லாம் பேச நான் அதனால் விஜய் அவர்களுக்கோ யாருக்குமோ ஆதரவு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நாணயமா நேர்மையா ஒரு விஷயத்தை பார்த்து நான் கருத்து சொல்றேன் அதை எப்படி வேணாலும் திமுக மாத்தி பேசலாம் திருப்பி பேசலாம் இது திமுக கூட்டணி கட்சியில இந்த துயர நிகழ்வு நடந்திருந்தாலும் கூட இதைத்தான் நாங்கள் சொல்லி இருப்போம் அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்காதீங்க முதல்ல அரசு என்ன பண்ணின்னு சொல்லுங்க ஐயா ஆனா இதுல கன்வீனியன்டா பொலிட்டிக்கல் கேம் செப்டம்பர் இருபத்தி ஏழுல இருந்து திராவிட முன்னேற்றக் கழகம் ஆடுவதை தான் தோல் மக்கள் மன்றத்தில் நாங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறோம் தலைவா நீ பாருங்க தலைவா சாரி சார் அதாவது நான் முதல்ல சொன்னாங்க நான் கரூர்லயும் டிவிக்கு அவர்களுடைய அனுமதி கடிதம் மூன்று மணியிலிருந்து பத்து மணி வரை கொடுக்கிறாங்க அதை வாங்கி அதை கையெழுத்து போட்டு ஏத்துக்கிறாங்க நீங்களே சொல்லுங்க பத்திரிக்கை நண்பர் நீங்க பல இடத்துக்கு போறீங்க டிவி எல்லாம் கவர் பண்றீங்க ஏழு மணி நேரம் ஒரு நிகழ்வு நடத்த முடியுமான்னு சொல்லுங்க மூன்று மணியில இருந்து பத்து மணி வரை அப்படின்னு கே அவனுடைய அனுமதி கடிதத்துல நீங்க அனுமதி கொடுத்து கையெழுத்து போட்டிருக்கும் பொழுது விஜய் மூணு மணிக்கு வரலாம் நாலு மணிக்கு வரலாம் ஒம்பது மணிக்கு வரலாம் பத்து மணிக்கு வரலாம் அதனால் இதையெல்லாம் நான் ஒரு முதலமைச்சர் சொல்கிறாங்கன்னு ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை நீங்கள் அனுமதி கொடுக்கும் பொழுது மூன்றிலிருந்து ஐந்து ஏழுலிருந்து ஒம்பது அஞ்சிலிருந்து ஏழுன்னு ரெண்டு மணி நேரம் ஏன் கொடுக்கல இன்னைக்கு வந்து ஏன் இப்படி சொல்கிறீங்க இது காவல்துறை எஸ்பி மேலே தவறு இருந்தால் இன்னைக்கு முதலமைச்சர் எஸ்பி மீது நடவடிக்கை எடுத்திருந்தா நான் அதை பேசவே மாட்டேன் நீ கரூர் எஸ்பியின் மீதோ கலெக்டரின் மீதோ முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருந்தால் நான் முதலமைச்சர் சொல்லியிருப்பேன் ஐயா நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க சந்தோஷம் நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க தப்பு செஞ்ச அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க இது ஒரு நல்ல முன்னுதாரணம் அதே போல வேறு யார் தவறு செய்த எடுத்து இந்த மாதிரி நான் பேசியிருக்கவே மாட்டேன் யாரு மேலையும் நடவடிக்கை எடுக்கல தாசில்தார் மேல எடுக்கல லோக்கல் சப் இன்ஸ்பெக்டர் மேல எடுக்கல யாரு மேலையும் எடுக்காம இவங்க மட்டும்தான் தப்பு பண்ணாங்கன்னா எப்படி ஏத்துக்க முடியும் இதே முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருந்தால் நிச்சயமாக நான் வேற மாதிரி தான் பேசியிருக்கேன் ஆனா நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க அரசு சந்தோஷம் மத்தவathi பாருங்க எதையுமே எடுக்காம முதnalil irundhu ivunga dhan thappannaanga ivunga dhan தான் நிரவ பாக்ஸ்கான் நிரவ பாக்ஸ்கான் நிரவது தமிழகத்துல முதலமைச்சருக்கு கோடி ஆங்கிலம் தெரியாது பாக்ஸ்கான் தமிழ் தெரியாது அந்த ரூம் லுக்காக என்ன பேசுறானோ உங்களுக்கு தெரியாது எனக்கும் தெரியாது அதை வந்து நம்ம டி.ஆர்.பி ராஜா அண்ணே ரொம்ப கன்வீனியன்ட்டா பாக்ஸ்கான் வந்தாங்க ஒரு போட்டோவை போட்டு பதினஞ்சாயிரம் கோடி பதினாலாயிரம் வேலை வாய்ப்பு அப்படி அப்படின்னு அடிச்சு விட்டார் அவன் பல பிரச்சனை அவனுக்கு இருக்கு ஏன்னா ஆந்திரால இருந்து போன் பண்ணுவாங்க மகாராஷ்டிரால இருந்து கூப்பிடுவாங்க ஒரிசால இருந்து கூப்பிடுவாங்க அதனால பாக்ஸ்கான் காரங்க எல்லாம் பொய் சொல்லிட்டு போக முடியாது அவங்க என்ன சொன்னாங்க ஐயா நாங்க அவங்க கூட்டத்துக்காக வரல ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே முடிவு செஞ்சோம் இந்த இடத்துல எக்ஸ்பான்ஷன் அதுபடி தான் பண்ணணும் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் இன்று உண்மையை பேசிய பிறகு தமிழக அரசுக்கு பிரச்சனை இதை தமிழக அரசுக்கு என்னுடைய அறிவுரை என்னன்னா தமிழ்நாட்டில் நீங்க டீ கடை ஆரம்பிச்சா கூட திராவிட மாடல் போர்டு வைக்கிறீங்க எல்லாம் அநியாயமா அங்க பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேச அண்ணன் சந்திரபாபு நாயுடு பதினஞ்சு பில்லியன் டாலர் பிப்டீன் பில்லியன் டாலர் விசாகப்பட்டினத்துல கூகுள கொண்டு வந்து ஏஐ டேட்டா சென்டர் சத்தமே இல்லாம இறக்கிட்டார் பதினஞ்சு பில்லியன் எங்க ரெண்டு சோப் டப்பா தயாரிக்கிறது எங்க அதனால அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்கள் நல்ல முதலமைச்சர் ஏமாத்துறாரு ரெண்டு பேர் வந்தா போதும் பிடிச்சி கொண்டு வந்து கோட்டை மாட்டி போட்டோ எடுத்து போடுற போஸ்டர் அப்படின்னு இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு இந்த உண்மை நிக்காது இன்னைக்கு பக்கத்துல சத்தம் இல்லாத கர்நாடகா மகாராஷ்டிரா ஆந்திரா தெலங்கானா பாடுங்க சத்தம் இல்லாம ஆயிரம் ஆயிரம் கோடிகள் உள்ள வருது அதனால் இவர்கள் தேவையில்லாம ஆடம்பரமாக விளம்பரப்படுத்தி திராவிட மாடல் திராவிட மாடல் இவங்களே சத்தம் போட்டு மாட்டிக்கிட்டாங்க அதான் உதாரணமா கொடுக்கிறேன் ஆந்திரா இன்னைக்கு எப்படி முன்னாடி போறாங்க தமிழகம் முன்னாடி போக முடியும் அதனால் முதலமைச்சர் அண்ணன் டிஆர்பி ராஜா பேச்சை குறைத்து செயல் அதிகமாக ஈடுபடணும் இந்த ஃபாக்ஸ்கான் கான்ட்ரவர்சி அதிகமாக பேசுவதால் வந்த விளைவு தான் நான் பாக்குறேன் யார் சொல்றாங்க திருமாவளவன் இருக்காரு எல்லாம் இருக்கிறீங்க நல்லா பண்ணுங்க அடிக்கடி சந்திக்கிறீங்க தமிழ்நாட்டில் நாயத்தை பேசினா கூட்டணி ஆசையாங்கண்ணா தர்மத்தை பேசினா கூட்டணி ஆச்சியா நாங்க தான் சொல்றோம் பாருங்க உங்களுடைய கூட்டணி கட்சி வந்து இருபத்தி ஏழு செப்டம்பர் அந்த நிகழ்வு நடந்திருந்தால் அன்னைக்கும் அந்த தலைவர் நாங்கள் டிஃபெண்ட் பண்ணிருக்கோம் நீங்க அநியாயமாக யாரின் மீதையோ வழக்கை போட வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள் நாயத்தை பேசும்போது எப்படி அது அநியாயமா மாறுங்கண்ணா இது முதலமைச்சருக்கும் தெரியும் அதனாலதான் அறுநூத்தி ஆறு ஐநூறு முன்னூத்தி ஒரு ஒரு நம்பரை பேசுறேன் நியாயமான கேள்வி நியாயமான கேள்வி யார்கிட்ட கேட்கணும் தமிழக வெற்றிக் கழகத்துக்கு நான் திரும்ப திரும்ப சொல்வது எல்லோரும் எவ்வளவு வேகமாக பொறுப்பெடுத்து அதை முழுவதுமாக தன்னுடைய மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டியா ஒரு தலைவன் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த தலைவன் மக்கள் மனசுல உயர்றார் அது ரொம்ப அரசியலைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்னுடைய பொறுப்பு நாங்கள் அப்படின்னு மக்கள் மன்றத்தில் எல்லோரும் இதே கேள்வி கரூர் வந்தீங்க ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போலீங்கன்னா சம்பந்தப்பட்ட தலைவர்கள்ட்ட நீங்க கேட்க போறீங்க அவங்க சொல்ற பதிலில் மக்கள் சமாதானம் ஆகிறாங்களா ஆகலையா மக்களுக்கு பிடித்தவர்கள் ஆகிறாங்களா வெறுக்கிறவங்க மக்கள் முடிவு பண்ண போறாங்க அதனால மக்கள் மன்றத்தில் அதை வச்சு பாத்தீங்கன்னா ஐயா ஐயா ஆனால் கோயம்புத்தூர்ல ஒரு தனி மனிதர் இது போன்று தன்னுடைய சம்பாதித்திருக்கக்கூடிய சொத்தை வந்து தந்தை இல்லாத நூறு குழந்தைகளுக்கு வருடத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாக கொடுப்பேன் என்று அண்ணன் பாலாஜி உத்தமராஜ் அவர்கள் உத்தம் பவுண்டேஷன் மூலமா அருமையான விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க நாமெல்லாம் இங்க வந்து பங்கேற்றிருக்கின்றோம் தமிழ்நாட்டில் குறிப்பாக நான் நிறைய பேசுனங்கன்னா கல்வி கல்வி இன்னைக்கு கல்வி வந்து வசதி இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி வசதி இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு அது ரொம்ப தவறு இதை நம்ம நிவர்த்தி செய்யணும் இது உடனடியாக அடுத்த பத்தாண்டுகளுக்குள்ள கல்வி என்பது சமமாக எல்லோருக்கும் வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அதை செய்யணும் அதுவரை ஒரு பாலாஜி உத்தமராஜ் பத்தாவது நூறு இருநூறு ஆயிரம் பேர் வேணும் அண்ணன் பேரை சொல்ற பேர் தெரியாதவங்க எத்தனையோ பேர் வேலை செய்றாங்க

டேபிள் எண்ணிக்கைக்கும் முப்பத்தி ஒன்பது நபர்களுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறத நம்ம ஆர்கியூமெண்ட் இருபத்தி நாலு டாக்டர் கால ஒன்னே முக்காலுக்கு வந்தாங்களா இல்லை என்பதுதான் நம்ம ஆர்கியூமெண்ட் குஜராத் அரசு எனக்கு டேட்டா எத்தனை மருத்துவர்கள் எத்தனை டேபிள் எத்தனை பேர் பண்ணாங்க அந்த டேட்டா எல்லாம் என்னால சொல்ல முடியாதுங்கன்னா தமிழ்நாடு அரசு சொல்லி இருக்கக்கூடிய டேட்டாவை நம்ம கொஸ்டின் பண்றோம் அதைத்தான் உச்சநீதிமன்றமும் நீதிமன்றமும் கொஸ்டின் பண்ணிருக்காங்க என்னை பொறுத்தவரை பெண்களுக்கான கல்வி என்பது ஆண்களுக்கு அளிக்கின்ற கல்வியை விட அதிக முக்கியத்துவமாக நான் பெண்களை ஏன் கொஞ்சம் ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுப்பதன் மூலமாக அந்த முழு குடும்பம் கல்வியால் முன்னாடி போறாங்க அதனாலதான் மிக அதிக முக்கியத்துவம் நம்ம பெண்களுக்கு கொடுக்கிறோம் தமிழகத்தை பொறுத்தவரை பாராட்டணும் இந்தியாவில் பெண்கள் அதிகமாக கல்வி கற்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு தொடர்ந்து இருக்கும் மேற்படிப்புக்கு அதிகமாக போகக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய மாநிலமும் நாம மேற்படிப்பு படித்துமிட்டு வேலைக்கு போகக்கூடிய மாநிலமாகவும் நாம தான் இருக்கிறோம் ஆனால் கண்ணா ஐம்பது சதவீதம் நாற்பது சதவீதம் என்பது பத்தாது தமிழகம் இந்தியாவுக்கு முன்மாதிரியாக இருக்கணும் இந்தியா உலக நாடுகளுக்கு முன்மாதிரியாக மாறணும் அதனால் பெண்களுக்கு மிக மிக முக்கிய அதனால ரொம்ப சந்தோஷம் தந்தை இழந்த பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க கல்விக்கு ஊக்கத்தொகை இது முதலமைச்சரோ நாளை வேறு அரசியல் தலைவர்களோ இதை ரொம்ப உன்னிப்பாக ஸ்டடி பண்ணி பண்ணணும் இது ரொம்ப பேசுறது இல்லைங்கன்னா ஃபின்லாண்டு நார்வே அமெரிக்கா யுகே எல்லாம் போய் ஜெர்மனி எல்லாம் ஸ்டடி பண்ணி ஒரு நல்ல ஒரு திட்டத்தை நம்முடைய தமிழகத்திற்கு கொண்டு வந்து இந்தியாவினுடைய முன் மாதிரி மாநிலமாக மாற்ற முடியுது போகும்போது ஏன்னா தலைவா ஆ அது நல்ல கேள்வி போன முறை இங்கேருந்து போகும்போது சிஎம் அவங்க வந்தாங்க கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறாங்க அவர் விமானத்துக்குள்ள வந்த பிறகு எந்திரிச்சு அவருக்கு மரியாதை செலுத்தி கோயம்புத்தூர்ல திட்டங்களை எல்லாம் கொடுத்ததற்காக நன்றியும் தெரிவித்து தான் இருக்கையில் போய் நம்ம முதலமைச்சர் வந்திருக்கிறாங்க அது வேறு அரசியல் வேறு அது வேறு அதே போல நாம விமானத்துல போகும்போது ட்ரெயின்ல போகும்போது பஸ்ல போகும்போது வர்றாங்க பிளைட் அவரு அவருக்கு நான் புத்தகம் படித்துக் கொண்டிருந்தேன் இதுக்கு சாட்சி வந்து ஏர் ஹோஸ்டஸ் மட்டும்தான் நான் என்ன சொன்னாலும் நீங்க நம்ப மாட்டீங்க நான் புக் படிச்சு அவர் தூங்கிட்டாரு இறங்கும் போது நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாரு இறங்கி வெளியே வந்துட்டோம் வெளியே வரும்போது நீங்க போட்டோ எடுத்தீங்க ஆனா விமானத்தில் அவர் தூங்குனது ஏர் ஹோஸ்டஸ் தாங்க நான் தெரியும் ஏன்னா அவர் வந்து கட்டப்பேரவையில இருந்து வர்றாரு நாங்கள் பேசவே இல்லை நான் புத்தகம் படிச்சு அவர் தூங்கினாரு எந்த அரசியல பேசுறாரு போகும்போது பேசல வரும்போது பேசுறாங்க அதிமுக எடப்பாடி பேசுறதும் இருவருக்குமே வந்து பேசுறாங்க விஜய்க்கு வந்து காவி சாய் வந்து பூசுறாங்க இந்த காவி சாய பூசுறது எப்படி பாத்துக்கோங்க கடைசி கேள்வி எடுத்துக்கோங்கன்னா உங்களுக்கு நேரம் ஆயிட்டு இருக்கு ஆனா விஜய் அவர்களுடைய சித்தாந்தம் வேறு எங்கள் சித்தாந்தம் வேறுங்கண்ணா புல் ஸ்டாப் அவ்வளவு முடிச்சு போச்சுங்கண்ணா அதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல விரும்பலீங்கன்னா சித்தாந்தம் அடிப்படையிலே வேறு வேறு சித்தாந்தம் ஆனால் ஒரு நியாயத்திற்காக ஒரு உண்மையை பேசுவது என்னை பொறுத்தவரை தவறில்லை எங்கள் உரிமை கடமை அதில் அரசியல் சாயமெல்லாம் கோர்த்து அதை பூசி பார்ப்பது அது அழகல் தான் நான் பாக்குறேன் ஏன்னா பல இடத்துல நாம பல பேர்த்த பாராட்டியிருக்கிறோம் பல பேர்த்தின் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கிறோம் அப்படித்தான் நீங்க அதை பார்க்கணும்